சாமி சாமி
எப்படி?
நல்லா மொத்தமா கட்டிட்டு கோமாளி.
பேருங்க
ஓ ஏய் கூத்து வேணா கொலை வேணா மூடிட்டெல்லாம் எடுத்து வச்சு கிளம்புங்க.
எப்படி எப்படி
கோயா சமைஞ்சது எப்படி? ஏய் எஜமா, ஏய் சகோதரா, ஏய் தமிழா, ஆடா பா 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 பா.
யாரடாங்க? ஒரே சகோதரன்
என்னடா இது நெருப்பு காந்துற மாதிரி இருக்கு சண்டாளா.
மந்திரி மார்களே,
மகாராசுவோ.
சாமி சாமி தயவு செஞ்சு சத்தம் போடாதீங்க. கேட்டாமி மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது ஆரோக்கிய சிறுவனாகப்பட்ட ஹரீஸ் அவர்களா, குட்டி உன் பேரா இது பிருத்திவிராஜ் அவர்களா, அது மட்டுமல்ல நம்முடைய தாய் மகாலட்சுமி, என் தாய் அவர்கள் அவர்களுக்கு 60 ரூபாயும், அவங்க பேருமா வள்ளியம்மா, இவ்வளவு சவுண்டா சொல்றாங்க பாரு.
ஆ ஆமாங்க. ஆ மகாலட்சுமி 20 ரூபாயும். ஆ வள்ளியம்மாள் வள்ளியம்மாள்
வள்ளியம்மா தாய் மகாலட்சுமி அவர்களுக்காக 20 ரூபாயும் அள்ளி கொடுத்திருக்கிறார்.
வள்ளியம்மா. ஆ சகோதரா. ஆ
ஆண்டவன் கிருபையினால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு அவர்கள் குடும்பம் வாழ நமது கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த 100 கோடி வணக்கம்.
ஆ ஆ டே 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 புழு சட்டை, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? நல்லா சாவு சாவுவியா?
வாடாங்க, வா வா வா.
வாய் வர மாட்டேங்குது. அந்த பச்சை பாம்பு அப்படி போடுது.
ரெண்டு நாளா ஏமாத்துறீங்களா?
சாமி சாமி சாமி.
ஏ ரெண்டு நாளா ஏமாத்துனியா இல்லையா?
தலைவர் என்ன சாமி இது?
ஏமாத்துறேன்,
அப்படி பாரு, உங்க வாயால பெருக்காங்க அடிக்க.
ஏமாத்துனியா இல்லையா?
அக்கா சாமி தலைவரே தலைவரே அடிக்காதீங்கடா, செத்து போயிருவேன். நாளைக்கு கோமணி கடிக்காதடா, நக்கணும்டா.
இல்ல மயிராத்திரடே
தலைவர் என்ன சாமி இது? மாரியம்மனா சாமி ஆண்டவனே கடவுளே மாரியம்மா, கோயிலுக்கு லீவ் எது போட்டு ஏரி வேலைக்கு போயிட்டு ஆத்தா என்னை எவன் அடிக்கிறானோ எவன் அடிக்கிறானோ வெட்டிக்கால 5 மணிக்குள்ள கை கால் வராத போகணும் ஆத்தனே. சாமி சாமி
இல்லாம போனா சரிடா. ரெண்டு நாளா நானும்
ஓய்
நண்பா
கொம்ப எங்க நண்பன் போட்டு மாட்டுறான் நண்பன். இப்படி அடி அடிச்சு நண்பனா நண்பன்.
ஏன்டா கோவிச்சுக்கிற?
என்ன கோவிக்காதுன்னா உன் மயிரை புடுவாங்களா? பிச்சை பிச்சை எடுத்து போடுவான். பின்னாடி சாமி எதுமா சொல்லுங்க சாமி. எதுக்கு வாயை கொடுத்து சோத்த பொண்ணாகணும்? கம்முன்னு மூடி.
அதுவெல்லாம் போனால் போகட்டும்.
இந்த பாம்பு என்னமோ ஒரு வித்தியாசமா இருக்குது. இந்த செட்டில் கூட தான் பாரு, பச்சை பாம்பு, மஞ்சள் பாம்பு, பாரு, நாக பாம்பு இங்க இருக்குது பாருதான். இதுதான் நாக பாம்பு. இது எதுமோ புதிய இனம் மாட்டுறது அந்த பாம்பு. அது கட்டு விரி நாட்டுறது, சிவப்பு கலர் கட்டு விரி.
காவலரே,
உட்கார், மறைக்காத, உட்கார் உட்கார், மறைக்காத அவங்களுக்கு பின்னாடி. ஐயா சத்தம் போடாத ஐயா, குசல் குத்தாய்.
போய் பெச்சிட்டு இருந்தா ஒன்று கொடுங்களேன் கட்டுறதுக்கு.
எதுக்கு?
எதுக்குடா?
வலிக்குதுடா வலிக்குதுடா வலிக்குதுடா, நெப்பு குதி. இப்ப கை வரல வரல வரல. சந்தோஷ் கை ஆட்டார் ஆட்டார். ஏன் இப்ப இப்படி அடி பார்க்கணும் சுத்தி.
அமைச்சரே,
ஒரு கிலோ மித்திரு 100 ரூபா, அரை கிலோ 50 ரூபா. என்ன வேணும் உனக்கு? அரை கிலோ வேணுமா ஒரு கிலோவா?
நாடாமடி மூர்ணாபாய மூதேவிடாயே,
மா மா மா
தம்பி
நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய
கபடி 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 வாடா புண்டை.
நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது நாட்டுக்கு நாடு மகாநாடு.
மரியாதைக்குரிய சாமி, படுத்தா தூங்கு. காரை பார்த்துட்டு மண்டை உடஞ்சிருப்போம். படுத்து தூங்கு.
என்ன அப்படி பேய் யார பாரு.
உக்காந்துட்டே போய் இப்படியா?
அப்பயே அரை கோட்டை கம்மியாக புரியாது.
நான் அப்பயே சொன்னல, அரை குவாட்டர் கம்மியாக குடியா என்ன கேட்டியா? நான் ஸ்டடியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு குவாட்டரை குடிச்சேன்.
என்னடா
கோட்டை நாயா?
இல்லை இப்படி அடிக்காதீங்க, இப்போ இப்படி அடிங்க, அப்படி அடிங்க. இப்போ கையை உதறங்க, இப்படி உதறி அப்படி அதே தான்
காவலா?
மாரியா தான் இருக்குதுடா என் பக்கம். என்ன நினைச்சுக்கிட்ட?
ஏய், கையா உடஞ்சு போனா நான் கவலைப்பட மாட்டேன், எனக்கு தெரியுமில்ல.
இதோ நமது நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் திறந்த அழகு தரும் வந்தாடு, வந்தோரை வாழ வைக்கும் நமது நீர்வளம் நிறைவளம் படைவளம் பயிர்வளம் நீர் சார்ந்த புண்ணிய பூமி, நமது புண்ணிய பூமியாக விளங்கவிருக்கிற நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய என்ன ஊர்?
ஓய் பொன்னாடு புண்ணிய பூமி. இப்போ இதில் தான் நீ மாட்டணும். சாமி இங்க வாங்க, இந்த பக்கம் வா. அழுக்க மாட்டோம், வாங்க இந்த பக்கம்.
இந்த வேலை மயிர நமக்கு தான்.
வெத்தலை பாக்கு வாங்கினது யாரு?
எங்க அண்ணன்
நீங்களா வாங்குனீங்க? வா இந்த பக்கம். வெத்தலை பாக்கு வாங்கினது நீ தானே?
வரமாட்டேன்டா. ஆ
உனக்கே என்ன ஊருன்னு தெரியலனா இன்னைக்கு தான் நான் வந்துருக்கேன். எனக்கு தெரியுமா?
எங்க அடிச்ச?
காலில் சாமி வேணாம் சாமி, காலில் பிள்ளைக்கு வச்சிருக்கிறேன் அப்பனே.
நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய
கோனேரிப்பட்டி பேரேஜி. ஐயோ அது என்ன ஊரா? என்ன ஊரு கதை?
எனக்கே தெரியுமே, நானே சொல்றா சார் தெரியுண்டாங்கிறல.
என்ன ஊர் ஐயா? ஆமாங்க, அதே தாங்க, எடப்பாடி ஜிஹெச்.
என்னது?
நமது பிள்ளைகுறிச்சி கிராமம் என்றால்
பிள்ளைக்குறிச்சி பிள்ளைக்குறிச்சி.
நம்மளை போல் ஒரு நாடக நடிகருக்கு பெற்று வீட்டுக்கு பிள்ளை சென்று விட்டால் எப்பேர் உண்ட பரிசனையும் அந்த தன்மை போலவே நமது காலாருடைய பெயரை சொல்லிவிட்டால், நமது வேளாருடைய பெயரை சொல்லிவிட்டால், நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய யார் தெரியுமா?
உபாசனையோ கல்வெல் நெல்வினியம் வேலை பயிராகும். யாரி
வேட்டுவ கவுண்டன்மார்கள். நமது கவுண்டன்மார்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு மனதாக நின்று இவ்விடத்திலே நமக்காக வேண்டி அகிலாண்ட கோடி இந்த நாடகம் எப்ப ஆட வேண்டியது?
எப்படி?
எப்பட ஆட வேண்டியது?
போன வாரம்.
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆட வேண்டிய கூத்து ஒரு சின்ன காரணத்தினால் நமது கவுண்டமான எஜமானர்கள்லாம் தள்ளி வச்சுட்டாங்க.
ஆமா,
ஒரு எதிர்பார்ப்பாத
கலங்காத கலங்காத.
அப்பேர் கொண்ட இன்றைய தினத்திலே நமது யாரு கடன் வச்சாலும் மாரியம்மன் கடன் வைக்க கூடாதான்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ வைக்க கூடாது.
அப்பேர் கொண்ட நமது எட்டுப்பட்டி தாங்க.
ஆ
நமது எட்டுப்பட்டிக்கு ஒரு
ஆ அஞ்சூர் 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 இல்லைங்க, அஞ்சூர். தம்பி, நீ 1000 அடி அடிச்சாலும் அசால்ட்டா நான் வாங்கிக்குவேன். வெடிக்கிற வரைக்கும் அடி வாங்குறவங்க நான் படிச்சுக்குவேன். அடி
ஏய், இப்படி சொல்லி சொல்லி தாண்டா எனக்கு கை வலி வந்து கட்டு
கொடுக்குறவங்க நீ தான் கை வலி எடுத்து செத்து போவ தாயலி. தேவையா?
ஏய், செலவு பண்றது காசு இருக்குதுடா, கவலைப்பட மாட்டேன்.
தப்பு. அப்ப அப்ப புளுத்து அட்டா அப்படியே கையை உதற அப்ப அப்படி.
இங்க உதற மாட்டேன்டா.
சரி.
நமது ஐந்தூரை சேர்ந்த நமது அகிலாண்ட கோடி, இந்த அகிலமெல்லாம் போற்றக்கூடிய நமது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிரம் கண்ணுடையார் சண்டிமண்டி சாமுண்டி வேதாளி திரிசூலி நமது மாரியம்மனுக்காக
ஆ சரி. ஆ சரி. நாயகி கண்ணுடையார் திரு சூலி போய் கேட்டாடா. ஆமா காணும் ஐயா.
நமது ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை
ஆ
பெரும் விழாவாக கொண்டாடி.
ஆ ஆ ஆஹா.
இன்றைய தினத்திலே
மூஞ்சி இப்படி மூடிக்கிட்டு சிரிக்குது பாருங்க ஒரு ஐயா நாய் பேசி.
மா சாமி சாமி சத்தம் போடாம இருமா.
ஏன் சத்தம் போட்டு கிடக்குறீங்களா? ரவிச்சு பண்ண வேண்டியதானே. ஐயோ அம்மா
அப்படியே இல்லடா,
பாலா போன வாய் கம்முன்னு இருக்க மாட்டேருக்கு.
தயவு செஞ்சு சத்தம் போடாம இருங்க. சாமி சாமியா இருக்குங்க.
நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்றேன், வாயை மட்டும் நிற்க மாட்டேன். நீ சொல்ல சொல்லத்தான் இன்னும் பேசுறாங்க. கம்முனு சொல்லாதே இருந்திருக்கலாம். நீ
அவங்க பேசுறது அடங்கிட்டு அப்புறம் பேச.
பேசி பேசி எல்லாம் பேசி முடிங்க. உனக்கு மாதிரி பேசிட்டு இந்தாயா.
அப்படி போனா.